Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் முதல் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி அந்த மெய்யான ஒளி. ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிறார். என்ன சொல்றாரு? யாரையா இருந்தாலும் அவரால் மாற்ற முடியும். நம்முடைய ஜெபத்தினால யாரையும் மாற்ற முடியாது. ஆனால் நம்முடைய தேவனால் எல்லாவற்றையும் மாற்ற முடியும். சில நேரங்களில் நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காந்துருக்கும்போது இவங்க மனம் திரும்ப மாட்டாங்க, இவங்க திருந்தவே மாட்டாங்க, இவங்க அப்படி தான், இவங்க அவ்வளோதான், அவங்க என்னதான் ஜெபம் பண்ணாலும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் சிலரை குறித்து எண்ணங்கள் தோன்றும். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், ஆண்டவர் அழகாக சொல்லிக்கிறார், உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க பண்ணுகிற ஒளி அந்த மெய்யான ஒளி. ஆண்டவர் ஒளியாக இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் கிடையாது. பிரகாசிக்க பண்ணுவார். நம்ம தேவனோடு இருக்கிற வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள், நம்முடைய ஜெபங்கள் ஒருபோதும் தள்ளப்படுவதில்லை. யாருக்காவது ஜெபிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஜெயம் கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். தானியேல் தீர்க்கதரிசி உபவாசம் பண்ண ஆரம்பிக்கிறார். கடைசி நாட்களில் அவருக்கு வார்த்தை வருது, தானியேலே, நீ வேண்டிக்கொள்ள தொடங்கின போது உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது அப்படின்றார். எடுத்தோடனே நான் கர்த்தர் சொல்ல நிறைவேற்றணும். நாம் எந்த நாட்களுக்காக போட்டுட்டு இருக்கிறோமோ அந்த காரியங்கள் நிறைவேற்றணுக்க தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. சிறிய வயசுலேயே சகரியா, அந்த ஆசாரியர் சகரியா, யோவான் தன்னுடைய தகப்பனார், சின்ன வயசுலேயே தன் பிள்ளைக்கு குழந்தை வேணும்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய மகனை பிறக்கணும், குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட தாக்கத்தோட கண்ணீரோட ஜெபித்திருப்பார். ஆனால் எப்போ நடக்குது அப்படின்னு சொன்னால் கர்த்தர் சொல்கிறாரு, அவருக்கு ஒரு ஆசை இருந்திருக்கு ஜென்ரேஷன்லாம் வரணும் போகணும்னு சொல்லி. ஆனால் கர்த்தர் பேசுகிறாரு, அவருடைய நாட்கள் வருது, உன்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டுச்சு. எப்போ பேசினார்? கல்யாணம் ஆன புதுசில் கல்யாணம் ஜெபம் பண்ணியிருப்பார்ல. அந்த எலிசபெத் அம்மாவை கல்யாணம் பண்ணும்போதே எனக்கு குழந்தை பிறக்கணும், அவங்க ஜென்ரேஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பார். ஆனால் உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை எப்படி இருக்கணும் அப்படின்றத கர்த்தர் சொல்கிறார் பாருங்க. அதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி. நீங்கள் கூட சில விஷயங்களுக்காக ஜெபிச்சுட்டு இருக்கீங்களா? ஆண்டவரோடு இருக்கணும். தானியேல் தீர்க்கதரிசி ஜெபத்தை விடலை, உபவாசத்தை விடலை.
சகரியா அவர் என்ன பண்ணார்? ஆண்டவருக்கு செய்கிற பணிவிடைகளை செய்யாமல் இல்லை, செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறதுல கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறார். நாம் ஆண்டவர் சமூகத்தில் இருக்கிற வரைக்கும் நம்முடைய விண்ணப்பத்திற்கு பதில் திடீரென்று ஒரு நாள் கர்த்தர் கொடுப்பார். ஏற்கனவே கேட்டுட்டோம்ப்பா, இதோ உன்னுடைய ஆசீர்வாதம், இதோ உன்னுடைய ஐஸ்வர்யம், இதோ உன்னுடைய பலன், இதோ உன்னுடைய சுகம், இதோ உன்னுடைய ஆரோக்கியம், இதோ உன்னுடைய லைஃப் கர்த்தர் திடீரென்று சொல்லுவார். ஆனால் என்ன சொல்லுவார் தெரியுமா? ஏற்கனவே கேட்கப்பட்டாச்சு. உங்களுக்கு சொல்கிற இயேசுவின் நாமத்தினால நாம் வேண்டிக் கொள்ளும் போதே கர்த்தருக்கு தெரியும் நமக்கு என்னது தேவை என்பதை. இந்த அருமையான நாளில் கூட நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஜெபத்தோடு அவர் சமூகத்தில் காத்திருக்கிறீங்களா? நாள் வரும், ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு நன்மையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை நீங்கள் பார்ப்பீங்க, அற்புதத்தை பார்ப்பீங்க, அதிசயத்தை பார்ப்பீங்க, ஆசீர்வாதம் உண்டாகும். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். கிருபை தாங்கட்டும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.